Stalin முதலமைச்சர் அவர்கள் இதை கருத்தில் எடுக்க வேண்டும். இன்னும் 5-8 மாதத்திற்குள் தேர்தல் வரப்போகிறது. இந்த திருமண்டல சொத்துக்களை விற்றவர்களை உங்கள் கையில வைத்துக் கொண்டு நாங்கள் சிறுபான்மையருக்கு ஆதரவு, சிறுபான்மையருக்கு பாதுகாப்பு என்று சொன்னால் என்ன நன்மை? அப்போ இனிகோ மற்றும் அந்த கத்தோலிக்க திருச்சபை சொத்தை வித்த இவங்க மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி உயர்நீதிமன்ற உத்தரவு கொடுத்தும் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. இவர்கள் வழக்கு பதிவு செய்ய சொல்லி ஒரு டைரக்ஷன் போட்டார்கள். அந்த டைரக்ஷனுக்கும் கிரிமினல் வழக்கு பதிவு செய்யவில்லை. ஆனால் இவர்களோடு நீங்கள் இணைந்து இருக்கிறீர்கள். அப்போ திருச்சபையை பாதுகாக்க வந்தீர்களா, இல்ல திருச்சபை கயவர்களை கொள்ளையர்களை அரவணைத்து உங்களுக்கும் ஏதாகிலும் பெற வேண்டும், இதில் நன்மை பெற வேண்டும் என்று செயல்படுகிறீர்களா? இதை இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் யார், எடப்பாடியார் இன்னைக்கு ஊர் ஊராக வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறார். இது வெளியே வரும்பொழுது இன்னும் உங்களுக்கு பலவீனமாக தான் இருக்கும். அப்போ சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு என்று சொல்லிவிட்டு சிறுபான்மை மக்களுடைய சொத்துக்களை திருடுகிறவர்களை உங்கள் வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் வைத்துக் கொண்டிருந்தால் இது எந்த வகையில் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பை கொண்டு வரும்? ஆகவே திருச்சபை மக்கள் நீங்கள் கவனிக்க வேண்டும். ரூபன் மார்க் யார்? இன்றைக்கு டெப்டி மாடரேட்டர் இவரோடு கூட சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கு போய் வெற்றி பெற்று வந்தார்கள், வெற்றி வாங்கி கொண்டு வந்தார்கள். அந்த ரூபன் மார்க்கை தான் இன்றைக்கு எதாக்கி இருக்கிறார், இது மாடரேட்டராய் பதவியேற்றிருக்கிறார். இதற்கு முழு காரணகர்த்தா யார்? பெர்னாண்டோ சத்தன்ராஜா. இரண்டு பேரும் கட்டி தழுவுற படங்களை நீங்கள் பாருங்கள். இதற்கு பைனான்சியர் யாரு? பட்டணம் பொடி ஜெய்சிங். அப்போ இது இந்த சாபம் எல்லாருக்கும் சேர்ந்து வருது, டிஎஸ் குடும்பத்துக்கும் சேர்ந்து வருகிறது. கொள்ளைக்காரர்களுக்கு பணம் கொடுத்து குறுக்கு வழியில சர்மா bishop பை போட்டியில நிற்க விடாமல் பேராயர்களுக்கு 15 லட்சம் ரூபாயை கொடுத்து இப்படி ஒரு கள்ளத்தனமாக குறுக்கு வழியில புறவாசல் வழிய இன்னைக்கு வந்து அவர் மாடரேட்டரா இருக்கிறார். அவர் பேசுகிற பேச்சு ஏமாற்று பேச்சுகளை இன்னைக்கு எல்லாரும் ஷேர் செய்து கொண்டிருக்கிறார். இது உண்மையா இல்லை என்பதை நீங்கள் நிரூபிக்க நான் தயாரா இருக்கிறேன். அத்தனை ஆதாரங்களும் என்னிடம் இருக்கிறது. எப்படி நீங்கள் அதாவது திருடரோடு இருக்கும் பொழுது வாழ்க வாழ்க என்று சொல்கிறீர்கள், நேர்மையான ஒரு பக்கம் வரும் பொழுது ஒழிக ஒழிக என்று சொல்கிறீர்கள். இதைத்தான் அன்று இயேசு கிறிஸ்து காலத்தில் செய்தார்கள். இயேசு கிறிஸ்துவை என்ன சொன்னார்கள்? இவர் பிசாசுகளின் தலைவனாகிய பெயெல்செபூலை வைத்து பிசாசு விரட்டுகிறார் என்று சொன்னார்கள். இவர் வேசியோடு வீட்டில் போய் சாப்பிடுகிறார் என்று சொன்னார்கள். இவரை எந்த வகையில குற்றப்படுத்த முடியுமோ இயேசு கிறிஸ்துவை குற்றப்படுத்த. இன்றைக்கு அதே திருச்சபையில் உள்ள பாவிகள் தான் இன்றைக்கு அக்கிரமக்காரரோடு இணைந்து கொண்டு ஒரு நீதிமானுக்காக நான் சிபாரிசு பேசினபடியால், ஒரு நீதிமானுக்காக திருமண்டலத்தை காக்க வேண்டும் என்று முயற்சி எடுக்கிற bishop சர்மா அவர்களுக்கு நான் சிபாரிசு செய்தபடியால் என் மீது அபாண்டமான பொய் பழிகளை போடுகிறார்கள். சீ, மானங்கெட்ட பயல்களா, எப்படி உங்களுக்கு அழிவு வரும் என்பதை wait and see. Godfrey Noble இறங்கிவிட்டேன். லீகல் தான், இல்லீகலா கிடையாது.